ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த மதுராந்தகம் பிரதமர் கலந்து கொள்ளும் கூட்டம் வந்து நேற்று முடிந்தது சார். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் பிரச்சார கூட்டம் அப்படின்னு அதை சொல்றாங்க எல்லாரும். பிரதமர் கலந்து கொள்ளும் முதல் பிரச்சார கூட்டமாகவும் அது இருந்தது. அதுல நடந்த நிகழ்வுகளை நீங்க பார்த்திருப்பீங்க. நேற்று அது தொடர்பாக ஒரு தொலைக்காட்சியில விவாதத்திலையும் பங்கேற்றீங்க. அந்த கூட்டத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
தொடுக்கப்பட்ட மாலைக்கும் சிதறி கிடக்கும் பூக்களுக்கும் வேறுபாடு உண்டு. திமுக கூட்டணியை பொறுத்த மட்டும் அது தொடுக்கப்பட்ட மாலை மாதிரி இருக்கு. ஏன்னா அடிப்படை கொள்கைகளில் வந்து கருத்து ஒற்றுமை இருக்கு அவங்ககிட்ட. இவங்ககிட்ட அது இப்போ இல்லை, இனிமேல் இருக்க முடியாது. அடிப்படை கொள்கையில கருத்து ஒற்றுமை இருக்க முடியாது. அதனால இந்த கூட்டணி எப்பயுமே தனித்து நிற்கின்ற மலர்களாகத்தான் இருக்கும். அப்படிதான் இருக்க முடியும். இப்போ வந்து பியூஷ் கோயல் வந்து ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. சின்ன கட்சி பெரிய கட்சின்னு பார்க்காம யார் யார் வர்றாங்களோ அவங்க அத்தனை பேருமே வந்து தன் பக்கம் இழுத்து போட்டிருக்காரு. இந்த கொஞ்ச நாள்ல வந்து அன்புமணி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறார். இவர் தினகரன் வந்திருக்கிறாரு, ஜான் பாண்டியன் வந்திருக்கிறாரு, ஏசி சண்முகம் வந்து நீதி கட்சியுடைய பிரமுகர் வந்திருக்காரு. இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய கட்சிகள் கிடையாது. ஆனால் பிஜேபியுடைய கால்குலேஷன் எப்படின்னா, சிறு துளி பெருவெள்ளம், ஒரு 10 பேரை சேர்த்து வச்சோம்னா ஒரு 5% அஷ்யூர்டாக இருந்ததுன்னா அந்த 5% பெருசு தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினைச்ச அளவுக்கு ரொம்ப பெரிய கட்சிகள் எதையும் கொண்டு வர முடியவில்லை அப்படிங்கிறது உண்மைதான். உதாரணமாக இவர் வந்து இபிஎஸ் உறுதியளித்தார்னு சொல்லப்பட்டது. நீங்கள் பாமக 2 பேருமே நான் கொண்டு வந்துடுறேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு உறுதியளிச்சார்னு சொல்லப்பட்டது. அது இன்னும் நடக்கலை. ராமதாஸ் ஐயா வந்து இந்த பக்கம் வர்றதுக்கான தோற்றம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது உண்மை. அதனால் அது வந்து ஒரு டிவைடட் பார்ட்டியாக தான் இன்றைக்கி பிஎம்கே இருக்குது. முந்தி இருந்த ஸ்ட்ரென்த்து வந்து அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. தமாகாவை பொறுத்த மட்டும் ஆரம்பத்திலிருந்தே வாசன் வந்து இவங்க கூட இருக்கிறது மட்டும் இல்லை, ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்படுகிறார் அப்படிங்கிறது உண்மை. இந்த பக்கம் விஜய் வந்து தனியாக நிற்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் உண்மை. அதனால வாக்குகள் பிரியும் அப்படிங்கிறது உண்மை. விஜய்க்கு வந்து விசில் இது கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது ஒரு சிக்னல் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறாங்க.
கொடுத்திருக்காங்க.
இது மூலம் அடிக்கவும் தெரியும் அரவணைக்கவும் தெரியும் சொல்லி காமிச்சிருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்தான் பார்க்கணும். பிரதமருடைய மீட்டிங்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவின் பிரதமர், தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள்னு நிறைய பட்டியல் போட்டு காமிச்சிருக்காரு. இந்த பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம் ஒன்றிய அரசுடைய பொருளாதார குழுக்களும் ஒன்றிய அரசுடைய நடவடிக்கைகளும் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி பேச முடியாது. உதாரணமாக இந்த போதை அதிகரித்து விட்டதுங்கிறாரு. இந்த கெமிக்கல் நார்கட்டிக் சப்ஸ்டன்சஸ் வந்து வெளியிடங்கள்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வரும்பொழுது எல்லைகளில் அதை கண்காணிப்பதற்கும் தடுத்து நிற்பதற்குமான அதிகாரமும் சட்டமும் உரிமையும் கடமையும் ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால இன்னைக்கு அதில் ஃபெயிலியர் இருக்குன்னா அது ஒன்றிய அரசு தான் முற்றிலும் காரணம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதனால தமிழ்நாடு போலீஸ் சும்மா இருக்கணும்னு நான் சொல்லலை. அப்படி போதைப்பொருள் வரும்பொழுதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுகோள். அப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற சில தகவல்கள் மூலம் தெரியுது. ஆனால் பெரும்பாலும் போதைப்பொருள் இங்கே அதிகமாக நடமாடுது, மற்ற மாநிலங்கள் மாதிரி இங்கேயும் நடமாடுதுன்னா அதுக்கு ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு பொறுப்பு? அதை பத்தி பேசவே மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அவர் பேசிய கண்டென்ட்டுக்குள்ள போகலாம் சார், நீங்க சொன்ன மாதிரி. பட் ஓவராலா அந்த மீட்டிங் வந்து திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம், உறுதியாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட்டத்தை மக்களிடத்துல விதைக்கிறதுக்காக அந்த கூட்டம் நேற்று நடந்ததுன்னு புரிந்து கொண்டால் அதுல அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்குதா? அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கா மக்களுக்கு?
இல்ல இல்ல, வலுவான கூட்டணியை, ஒன்றுபட்ட கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம்னு சொல்லி அவங்க சொல்ல பார்த்தாங்கன்னா அதுல அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல. அதுதான் உண்மை.
வெற்றி கிடைக்கல.
கிடைக்கல. ஏன்னா இவங்க வந்து திரும்ப திரும்ப இந்த தடவை பிரதம மந்திரி சொல்லிட்டார், பிஜேபி என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இது இன்னும் சொல்லப்போனா எடப்பாடியுடைய பேரை கூட அவர் அவ்வளவு நேரம் பேசும்போது அவருடைய பேரை கூட ஒரு தரம் கூட சொல்லல, எடப்பாடியுடைய பேரை.
அது சொல்ல. ஆமா, பிஜேபி என்டிஏன்னா என்ன சார் அர்த்தம்?
அப்ப
என்டிஏக்கு ஓனர் நாங்க தான் அர்த்தமா எப்படி?
ஆமா, இப்ப ஏங்க இந்த இருக்கிறதுல பெரிய கட்சி அதிமுக தான் இங்க தமிழ்நாட்டில் உள்ள கூட்டணியில். அப்போ அதிமுக தானே எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைக்கிற வேலையை பார்க்கணும். அவங்களுக்கு தான் அந்த பவர் இருக்கு. என்கிட்ட இந்த மாதிரி என்கிட்ட வந்து 20% ஓட்டு இருக்கு, 25% ஓட்டு இருக்கு, கூட சேர்ந்து வா, 35ன்னு மொத்தமாக கொண்டு வந்து அவங்கள ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு தான் இருக்கு. ஆனால் அவங்க எதுவுமே பண்ணல. பியூஷ் கோயல் தான் வந்து எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு என்னமோ மனசளவில் இவர் வந்து நேற்று வந்து சன் டிவியில் உரையாடும் பொழுது அதிமுகவுடைய இவர் வந்து பிரதிநிதி வந்து என்ன சொன்னாரு, ஜவஹர் அலி வந்து சொன்னார், அது ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு.
ஜவஹர் அலி.
அவர் வந்து சொன்னாரு, இது நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி அவர் இவங்க பிஜேபி வந்து முன்னாடி நிற்கிறாங்கன்னு, அதெல்லாம் இல்லை, நாங்கள் தான் எல்லா உதவியும் செஞ்சோம். இந்த மீட்டிங் வந்து நாங்கள் தான் எல்லா உதவியும் செய்தோம். எங்க தலைவர் எடப்பாடி தெளிவாக சொல்லியிருக்காரு, அதிமுக தலைமையிலான கூட்டணி அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொன்னாரு. நான் சொன்னேன், அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா அதிமுக ஆட்சி அமையும் நீங்க சொல்லலையா, அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் தான் சொல்றீங்க அப்படின்னு உங்க தலைவரே அப்படி சொல்லியிருக்காருன்னா அது என்ன அர்த்தம்? நீங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு.
ரொம்ப கோவம் வந்து வழக்கம் போல இடையில புகுந்து பேச ஆரம்பிச்சாரு. நான் சொன்னேன், இந்த பாருங்க, தமிழ் 2 பேருக்குமே புரியும். அதிமுக ஆட்சிங்கிறதுக்கும் அதிமுக தலைமையில் ஆட்சிங்கிறதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அதுக்கு ரொம்ப முத்தி போச்சு அந்த பிரச்சனை.
வேறுபாடு.
கடைசியில இவர் வந்து நெறியாளர் வந்து இது பண்ண, சார் நீங்க மத்த இஷ்யூ பேசுங்கன்னு என்கிட்ட கேட்டார். நான் சரி, I have scored my point சொல்லிட்டு நான் மத்த இதுக்கு போயிட்டேன். எனக்கு என்னமோ எடப்பாடியை கடைசியில இவங்க வந்து கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்க வச்சிருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே சம்மதிச்சிட்டாரா சார்? அதுவே தெரியலையே.
ஆமாம், ஆமாம், ஆமாம். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அப்படித்தான் நினைக்கிறேன்.
ஆனா நேற்று அவர் பேசும்போது அதிமுக தலைமையிலான அதிமுக பெரும்பான்மை பெறும் கூட்டணி வந்து 210 இடங்கள்ல வெல்லும், அதிமுக பெரும்பான்மை பெறும், அதிமுக ஆட்சி அமையும்னு தான் அவர் பேசினாரு.
ஆட்சி
அவர் பேசினதுக்கு அடுத்தாப்புல பேசுற பிரைம் மினிஸ்டர் தான் அதிமுகன்னு ஒரு கட்சியே அந்த மேடையில இல்லாத மாதிரி எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு இண்டிவிஜுவல் மட்டும் இருக்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு.
இல்லைங்க, இது எதை காட்டுது? நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே, இந்த கூட்டணிக்குள்ள இன்னும் ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை. ஆட்சி அமைக்கிறது யாருங்கிறத பத்தி கூட எங்களுக்கு ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை. அடுத்து அமமுகவுடைய தினகரன் வந்து பேசும்போது என்ன சொன்னார்? 2 மாசத்துக்கு முன்னாடியே நான் முடிவெடுத்துட்டேன், இவங்க என்டிஏ கூட தான் வரப்போ முடிவெடுத்து. ஆனால் இவரே தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, என்னுடைய போட்டோவெல்லாம் வச்சிருக்காங்க, யார் கேட்டு வச்சாங்க அப்படின்னு கேட்டாரு. அவங்க போட்டோ ரிமூவ் பண்ணாங்க அந்நேரம். சரி, அடுத்து வந்து இன்னொன்னு சொன்னாரு, திரு மோடி அவர்களுடைய வேண்டுகோளின்படி நான் இணைந்திருக்கிறேன். அப்ப இவங்க எடப்பாடியுடைய வேண்டுகோளின்படி இணையல. இன்னும் சொல்ல போனா திரு மோடி சொன்னதுனாலதான் நான் வந்திருக்கேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? வேண்டா விருப்போட தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான தான் அர்த்தமாகுது. அப்ப இங்க எங்க வந்து ஒருங்கிணைந்த மனப்பான்மை இருக்கு?
ஒருங்கிணைந்த மனப்பான்மை இருக்கலாம் சார் ஒருவேளை. ஏன்னா டீல் வந்து கூட்டணி ஆட்சி தாங்கிறது ஒரிஜினல் டீலாக இருந்து எடப்பாடி பழனிசாமி அதை நம்மிடம் மறைக்கிறார் என்றால் டீல் வந்து உண்மையிலேயே ஒருங்கிணைந்து முடிவெடுத்தாச்சு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னா ஓட்டு போட மாட்டாங்க, அதுவும் பிஜேபி ஆட்சியில பங்கேற்குதுன்னு சொன்னா சுத்தமா ஓட்டு போட மாட்டாங்க. அதனால நாம தேர்தல் முடிகிற வரைக்கும் இப்படியே பேசுவோம் அப்படின்னு ஒரு மோசடி, தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு மோசடியை நிகழ்த்துகிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஆனா அவங்களுக்குள்ள உள்ள ஒருங்கிணைப்பு கரெக்டா நடந்தது, டீல் வந்து அவங்க சரியா போட்டுக்கிட்டாங்க, எல்லாருமே கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டாங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் கிடைக்குது.
இருக்கலாம், இருக்கலாம், அது மாதிரி இருக்கலாம். இப்ப இந்த மார்ச் முடியும் போது யாருக்கு எத்தனை சீட்டு போட்டியிடுறது கொடுக்குறாங்கிறது தெரியும் போது தெளிவா தெரிஞ்சிடும்.
சரி சரி.
தனியாக ஆட்சி அமைக்கிற அளவுக்கு சீட்டு வந்து ஏடிஎம்கே பெறுகிறதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கும்போதே தெரிஞ்சிடும்.
அது நேற்று பிரைம் மினிஸ்டரோட இருந்த மீட்டிங்ல மட்டும் இல்லை சார், அதுக்கு முந்தின நாள் காலையில பியூஷ் கோயலுக்கு விருந்து கொடுத்தப்போ வெளியில வந்து பேசும்போதும் பியூஷ் கோயல் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி பேசினாரு, எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சின்னு பேசினாரு.
அது தொடர்ந்து அது செய்யறதுனால அவங்க வந்து அது பேசும்போது ஒருவரோடு ஒருவர் கலந்து கொள்வதே இல்லை, அதாவது குறுக்கிடுவதே இல்லை. நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுங்க, நாங்க எங்க இஷ்டத்துக்கு பேசுறோம், ஆனா ஒரிஜினலா கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், அமித்ஷா சொல்லியிருக்காரு, பிரதமரே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அரேஞ்ச்மெண்ட்ல தான் பேசுறாங்களோ அப்படின்னு தோணுது.
எனக்கு அப்படித்தான் தோன்றுறது. ஏன்னா அதாவது முதல்வராக இருந்த பொழுது இபிஎஸ்க்கு வந்து ரெசிஸ்டிங் பவர் ரொம்ப இருந்தது. இவங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படாமல் இவங்களை தன் சொல்ல கேட்க வைக்கிற ஆற்றல் வந்து இருந்தது. ஏன்னா அந்நேரம் இவர் என்ன சொன்னா, அடுத்த எலெக்ஷன்லேயே தான் தான் முதல்வராக வரப்போகிறோம் அப்படின்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ணார். அதனால அவர் சொல்றதெல்லாம் அவங்க கேட்டு நடந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவருக்கு அந்த அளவுக்கு வலிமை இருக்கிறதா? இல்லாத மாதிரி தான் தெரியுது. அப்போ அவங்க சொல்றதை கேட்க வேண்டிய நிலைமையில. இன்னொன்று என்னன்னா, இவருக்கு விருப்பம் இல்லாதவர்கள் அந்த கட்சி இந்த கூட்டணிக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. தினகரனுக்கு இவருக்கு வெளியில என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், உள்ள என்ன இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப நாளைக்கு பிஜேபி இந்த கூட்டணிக்குள்ள பிஜேபிக்கு வலிமை சேர்க்கிற சக்திகள் வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க, இவருக்கு எதிராக போகக்கூடிய சக்திகள். இன்னைக்கு இவருக்கு எதிராக போகாதவங்க கூட ஒரு ஸ்டாண்டுன்னு சொல்லி வந்ததுன்னா பிஜேபி பக்கம் நிற்பாங்க, இவர் பக்கம் நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம் மற்ற கட்சிகள் வந்து. அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு வந்து கூட்டணிக்குள் இவருடைய வலிமை குறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் பொருள்பட வேண்டியிருக்கு.
இங்க வர்றதுக்கு முன்னால திருவனந்தபுரத்துல பேசும்போதும் கேரளால இந்த தேர்தலில் பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பிரதமர் பேசுறாரு, இங்கேயும் வந்து ஆட்சி அமைக்கும்னு பேசுறாரு. அது இங்கேயாவது ஒரு சான்ஸ் இருக்கா அப்படின்னு அவங்க பேசுவதில் ஒரு பொருள் இருக்கிறதாக மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க வந்து அதிமுகவை கூட வச்சிருக்கிறாங்க, ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியினுடைய ஆட்சிக்கு எதிரான மனநிலை ஒருவேளை யார் கண்ணுக்குமே தெரியாம மக்களிடத்துல அலையாக வீசிக்கிட்டு இருந்ததுன்னா ஒருவேளை இவங்க ஜெயிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். அல்லது ஏதாவது எப்படியாவது பண்ணி ஜெயிக்கலாம்னாலும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னா ரொம்ப ரிமோட் பாசிபிலிட்டியில பேசுறாருன்னாவது சொல்லலாம். அங்க எல்டிஎஃப் போச்சுன்னா யூடிஎஃப் தான் வரும். இவங்களுக்கு எந்த ஃப்ரண்ட்டும் கிடையாது, இவங்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கும் கிடையாது. அங்க நாங்க தான் அடுத்தாப்புல ஆட்சி அமைப்போம்னு சொன்னா அவர் உண்மையான நிலவரத்தையே பேசல, அவர் பேசுவதுல உண்மை இருக்குதுன்னு மக்கள் நம்ப தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க உடனடியாக வந்துட மாட்டாங்களா? அதே மாதிரி இங்கேயும் பேசுனா இங்கேயும் அதே மாதிரி உண்மையற்ற நிலைமையை தான் பேசுறாருன்னு தானே பொருளாகும்.
நீங்க மக்களுடைய புரிதலை பத்தி ரொம்ப பெரிய கணக்கு போடுறீங்க. அந்த அளவுக்கெல்லாம் மக்கள் யோசிப்பாங்க. முடிவு இதை பொறுத்த மட்டும் சாதாரண ஜனங்களுக்கு முதற்கொண்டு தெரியும். கேரளா பொறுத்த மட்டும் இங்க எங்க இருக்காங்க பிஜேபின்னு. ஆனா அவங்க திருவனந்தபுரத்தை பிடிச்சிருக்காங்களே. ஆனா திருவனந்தபுரத்தை பிடிச்சதுனால கேரளாவை பிடிக்க முடியாதுங்கிறது மக்களுக்கு தெரியும்.
சரி, தெரியும்.
அங்க கண்டிப்பா தெரியும். இங்க வந்து ஏடிஎம்கே கூட இருக்கிற நீங்க ரொம்ப கரெக்டா சொல்றீங்க. ஏடிஎம்கே கூட இருக்கிறதுனால ஒருவேளை வந்து ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் வந்து அதனால வந்து திமுகவுக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சுன்னா அப்படி வர்ற ஒரு ஆட்சியில, மாற்று ஆட்சியில வந்து பிஜேபிக்கும் பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் இங்க வந்து நம்பலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்புறம் அவர் பேசிய சப்ஜெக்ட்ல இரட்டை என்ஜின் ஆட்சி உறுதி அப்படின்னு சொல்றது, இரட்டை என்ஜின் ஆட்சி இருந்தா தான் முதலீடுகள் வரும் அப்படின்னு சொல்றது, மாநிலம் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்றது, இந்தியா வளரணும்னா தமிழ்நாடு வளரணும், தமிழ்நாடு வளர்ந்தா இந்தியாவும் வளரும், அந்த வளர்ச்சி வந்து இரட்டை என்ஜின்ல தான் சாத்தியம் அப்படின்னு சொல்வதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ GSDP மாநிலத்தின் ஒட்டுமொத்த உற்பத்தி தமிழ்நாட்டுல வந்து 11.19% வளர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றிய அரசினுடைய சர்டிபிகேட் தான். அவர் இங்க வந்து இப்படி பேசுவதற்கு என்ன பொருள்? அப்போ
மக்களை ஏமாத்த பார்க்குறாரு. அதாவது அவருடைய ஆட்சியின் கீழ் இருக்கிற ஒரு அமைச்சர் துறை, ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த இது வந்து ஒரு அமைச்சகம் இருக்கு.
அமைச்சகம்
அவங்க தான் சொல்றாங்க டபுள் டிஜிட் வந்தது ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்லி. அப்ப நம்ம என்ன கருத்தில் வச்சுக்கிறது? பிரதமருக்கு கீழே உள்ள அமைச்சகம் வந்து பொய் சொல்லுதா? அப்ப தன் அமைச்சகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்காரா? இத்தனை கேள்வியும் வரும். இப்ப இன்னொன்று என்னன்னா, இவங்க இரட்டை இன்ஜின் தான் இரட்டை இன்ஜின் சொல்றாங்களே, மணிப்பூர் வந்து இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு. சிறிய மாநிலமோ பெரிய மாநிலமோ மணிப்பூர் வந்து மாநிலம் தானே, அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் தானே. அங்க நடத்தாத அட்டூழியங்களா அயோக்கியத்தனங்களா அதை இந்த இரட்டை இன்ஜின் வந்து எந்த விதத்துல கண்ட்ரோல் பண்ணுச்சு? என்ன செய்ய முடிஞ்சது அவங்களால? என்ன செய்ய முடியும்? இவங்க தானே கிளப்பி விட்டாங்க. என்ன செய்ய முடியும்? அப்ப இது மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. இப்ப எதனால வந்து இவர் வந்து சிஎம் வந்து கரெக்டா சொல்றாரு, முதல்வர் வந்து சொல்றாரு, இந்த உங்களுடைய ஆட்சி நடக்காத மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், இது தெலுங்கானா, இவர்களுடைய வளர்ச்சியை பாருங்க, இவருடைய வளர்ச்சியை பாருங்கன்னு கேட்கிறாரு.
தெலுங்கானா,
சரிதானே? இன்னொன்னுங்க, பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இது வந்து ஒரிசா வந்து மிக பின்தங்கிய மாநிலமாக பல ஆண்டுகளாக கணிக்கப்பட்டு வந்தது. லெகார்ட் ஸ்டேட்னு சொல்லி ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. இந்த யூபி, எம்பி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஒரிசா அப்படின்னு சொல்லி அதை சேர்த்து வச்சிருந்தாங்க. ஆனா அந்த மாநிலம் வந்து இப்ப அந்த நிலைமையில இல்லை. அந்த நிலைமையில இல்லாத நிலைமை கொண்டு வந்தது யாரு? பட்நாயக்குடைய ஆட்சி. சந்தேகமே இல்லாம புள்ளி விவரங்கள் எல்லாம் அதுதான் சொல்லுது. அந்த பட்நாயக்குடைய ஆட்சி வந்து என்ன இவங்களுடைய ஆட்சியா? இப்போ தேர்தல் வந்தா ஒரிசால உள்ள என்னுடைய இவங்க வந்து என்னுடைய பேட்ச்மேட்ஸு, அடுத்து இவங்க அரசியல் நல்லா புரிஞ்சவங்க வந்து அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, இன்னைக்கு தேர்தல் வந்து அங்க பிஜேபி படுதோல்வியை சந்திக்கும். ஏன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க எப்படிப்பட்ட வெற்று வேட்டுக்கள்னு சொல்லி மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. பட்நாயக்கை தோக்கடிச்சு தவறுன்னு உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இவங்களுடைய இது.
முதலமைச்சர் சொன்னதை வேறு வார்த்தைகள்ல சொல்ல முயற்சி பண்ணி பார்த்தோம்னா, மாநிலம் ஏற்கனவே வளர்ந்ததுனாலதான் அங்க பிஜேபி ஆட்சி வரலன்னு சொல்லலாமா? அல்லது பிஜேபி ஆட்சி நடக்காததுனாலதான் மாநிலம் வளர்ந்ததுன்னு சொல்லலாமா?
<laughs> ரெண்டாவது சொல்லலாம், பிஜேபி ஆட்சி நடக்காததான் மாநிலம் வளர்ந்தது. ஏன்னா பாருங்களேங்க, ஒரு பெரிய தண்ணி டேங்க் இதில் குஜராத்தில் வந்து நம்ம நியூஸ் பார்த்தோம்.
ஆமா.
அது இனாகிரேட் பண்றதுக்கு முன்னாடி அப்படி நொறுங்கி விழுந்துருச்சாம். இந்த லட்சணத்துல தான் இருக்கும். குஜராத்தில் ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்த போது ஒரு சப் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஒருத்தர் தான் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அவர் தான் காரணமா பாலம் இடிஞ்சு விழுந்ததுக்கு?
இங்க
அப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க ஆட்சியில இருந்தா நம்ம என்ன ஊழல் பண்ணாலும் நமக்கு பெரிய தண்டனை கிடைக்காது அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா, தப்பிச்சிடலாம் நம்பிக்கை வந்துச்சுன்னா ஊழல் மட்டும்தான் நடக்கும், வேலை நடக்காது, சரியான வேலை நடக்காது. அப்ப பிஜேபி ஆட்சியில இருந்தா அங்க வந்து முன்னேற்றம் வந்து கம்மியா இருக்கும்.
இங்க அது குழாயில தண்ணீர் இங்க வந்து எவ்வளவு வந்திருக்குங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் சொன்னாரு சார். அது கரெக்ட் தான். ஆனா அது குடிநீர்ல மத்திய பிரதேஷ்ல 10-15 பேர் வரைக்கும் இறந்து போனதாக ஒரு செய்தி வந்தது. ராகுல் காந்தி கூட அந்த இடத்துக்கு அந்த ஃபேமிலியை போய் விசிட் பண்ணிட்டு வந்து பேசினாரு. அதையெல்லாம் வந்து எப்படி நடக்குது சார்?
இல்லைங்க, அதாவது இந்த தனிப்பட்ட சில தவறுகள் வந்து எல்லா ஆட்சியிலையும் இருக்கும்.
எல்லா ஆட்சியிலயும் வாய்ப்பு இருக்கு.
அந்த எல்லா ஆட்சியிலையும் இருக்கும். நான் அதை வச்சு ஒரு ஆட்சி வந்து நிறைந்த ஆட்சி குறைந்த ஆட்சின்னு சொல்லி சொல்ல மாட்டேன். அந்த தனிப்பட்ட குறைகள் எங்க இருந்ததோ அங்க குறைகள் களையப்படுவதற்காக தலைமையகத்திலிருந்து முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. அதுதான் முக்கியம். இப்ப இங்க வந்து ஒரு நரிக்குறவ பெண்ணை வந்து கொஞ்சம் அவமானமா பேசிட்டாருங்கிறதுனால பஸ் நடத்தின ஒருத்தர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டார். That sends a strong message. நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம்லாம் கொண்டு வருவோம், அதன் காரணமாக குடிமைப்பணி பயிற்சி தேர்வு வருவதற்கு வாய்ப்பளிப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய திட்டம். இதுல ஒரு இடத்துல வந்து 1.75 லட்சம் ரூபாய் என்னமோ கொடுக்குறாங்க. இப்ப ஒரு இடத்துல கொடுக்காம விட்டாங்கன்னு வைங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெஃபிஷியன்சி ஒரு இடத்துல உடனடியா பாத்தீங்களா தப்பு, பாத்தீங்களா தப்புன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு இடத்துல கொடுக்காம விட்டாங்க, இது ரிப்போர்ட் வந்துச்சுன்னா உடனடியாக அரசு என்ன செய்யுது, அதை ரெக்டிஃபை பண்றாங்களா, அதுதான் நமக்கு முக்கியம். எல்லா ஆட்சியிலையும் வந்து குறைகள் இருக்கத்தான் செய்யும். குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு மேல உள்ளவங்க முயற்சி எடுக்கிறாங்களா, எந்த அளவுக்கு தீவிரமா முயற்சி எடுக்கிறாங்க. இப்ப அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் நம்முடைய கேள்வி திரும்ப திரும்ப வருது. போதைப் பொருள் மிக அதிகமாக குஜராத் போர்ட்ல இருந்து வருதுன்னு சொல்லி பிடிபட்ட போதைப் பொருள்களுடைய அடிப்படையில் வந்து ரிப்போர்ட் வருது. என்ன காரணம் பண்ணியிருக்காங்க அந்த போதைப் பொருள் வருது நிப்பாட்டுறதுக்கு? இந்த கேள்வி வருது. இவங்க சொல்ற திட்டங்கள்ல எல்லாம் வந்து பிரதமருடைய மிகப்பெரிய திட்டம் என்ன, கழிவறைகள் கட்டி கொடுப்பது. அது நல்ல நல்ல எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. எப்படி ஆரம்பிச்சாங்கன்னு தெரியும். அங்க இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து பிரதமர்கிட்ட வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. ஒரு திட்டத்தை பத்தி சொன்னாங்கன்னா யார் என்ன சொன்னாலும் செவிமடுத்து கேட்பார். 10 நிமிஷம் டைம் கொடுத்துட்டு 1.5 மணி நேரம் டைம் கொடுப்பார். அது ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட். அதை செஞ்சார். உடனே நாடு முழுக்க அதை பண்ணாரு. ஆனா அதுல பண்ண ரொம்ப பெரிய தப்பு என்ன தெரியுமா? கழிவறைகள் கட்டி கொடுக்கும்போது கூடவே நீர்நிலைகள் கட்டி கொடுக்கல.
வாட்டர்
Mistake, project fail. இன்னைக்கு வரைக்கும் அதுல கழிவறைகள் கட்டி கொடுத்தோம் சொல்றாங்கல்ல, எத்தனை கழிவறைகள் முறையாக பயன்படுத்தும் நிலையில் இருக்கின்றன அப்படின்னு இவங்க ரிப்போர்ட் கொடுக்கட்டும் பார்ப்போம். கொடுக்க முடியாது இவங்களால. அதனால இப்ப தமிழ்நாட்டுல வந்து அல்லது இதுல வந்து கர்நாடகாவில் வந்து அல்லது தெலுங்கானா அல்லது எஸ்பெஷலி தமிழ்நாடோடு சேர்ந்து நீங்க கேரளாவை சேர்த்து சொல்லலாம்.
அந்த
இங்கெல்லாம் வந்து என்ன நடக்குது? ஒரு குறை இருந்ததுன்னா உடனடியாக குறையை நிவர்த்தி விடுறதுக்கு என்ன வழின்னு சொல்லி குறையை ஏற்றுக்கொண்டு, இப்படி குறை இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு அந்த குறையை நிவர்த்திக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இவரு முதல்ல வந்து 2 நாளைக்கு முன்னாடி பேசினா கேள்விப்பட்டோம். போய் பொதுஜனங்கிட்ட பேசுங்க, உங்களை பத்தி குறை சொன்னாங்கன்னா கோவப்படாதீங்க, பொறுமையா கேளுங்க, என்ன நடந்திருக்குன்னு சொல்லி கண்டுபிடிங்க, அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி பாருங்க. இதுதான் உண்மையான ஆட்சியுடைய, நல்ல ஆட்சியுடைய இலக்கணம் இதுதான். அதை விட்டுட்டு I am God, I can commit no mistake அப்படிங்கிற மாதிரி ஆட்டிடியூட் இருந்ததுன்னா, நான் சாதாரண மானிட பிறவியே அல்ல அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும்?
நீங்க பிரைம் மினிஸ்டர்ங்கிறது ஒரு பெரிய அரசமைப்பு சட்ட பதவி, இந்தியாவின் முதன்மையான அதிகாரம் கொண்ட பதவியாக இருக்குது. கூட்டாட்சியை காப்பாற்றுவதும் அவர்தான், மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதும் அவர்தான் அப்படின்ற எதிர்பார்ப்போட மக்கள் இருக்கும்போது இந்த டபுள் என்ஜின் கான்செப்ட்னு சொல்லி ஒன்றை பேசுவதே வந்து அந்த பதவிக்கு அழகல்ல. அது வந்து federal ஆன்டி கான்ஸ்டிடியூஷன்
ஆமா, it is anti constitutional. அந்த பேச்சே அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது. இது வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு இந்தியா. அதாவது இந்தியாவுடைய experiment of democracy in India was an experiment which was looked upon by the whole world. ஏன்னா அதுக்கான காரணம், இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டில் இது வந்து குடியரசு தன்மை வந்து வெற்றிகரமாக நடக்குமா? யூரோப்பியன் யூனியன் இன்னைக்கு வரைக்கும் வந்து முழு அதிகாரம் கொண்ட ஒரு நாடாளுமன்றத்தை அவர்களால் நிறுவ முடியவில்லை. ஒரு யூரோப்பியன் பார்லிமெண்ட் இருக்கு, அது ஒரு அட்வைசரி பாடி மாதிரி தான் அங்க இருக்கு. அந்தந்த நாடுகள் தனித்தன்மை கொண்ட தனி சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றவர்களாக தான் இருக்காங்க. ஆனா இந்தியாவில் வந்து அப்படி இல்லை. இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க் முதல்ல கொண்டு வந்தவங்க they believed in Indians, நம்மேல் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுபவர்களாக இந்திய மக்கள் இருந்தார்கள். இந்தியாங்கிற ஒரு நாடு, அந்த நம்ம என்ன சொல்றோம்? இந்தியா என்ற நாட்டின் பெருமைமிகு தமிழ் குடிமக்கள் நாங்கள் தான் சொல்றோம். என்னைக்கா ஒரு நாள் நாங்க தனியா இருக்கோம், உங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்றோமா? அப்படி சொல்றது கிடையாது. ஏன்னா இந்தியா என்கிற ஒரு நாட்டுடைய ஒன்றுபட்ட நாட்டுடைய அங்கமாக இருக்கிறதுல உள்ள வலிமையை நம்ம உணர்ந்திருக்கோம். அதே மாதிரி நம்முடைய சிறப்புகளை, நம்முடைய தனித்தன்மைகளை இந்தியா என்ற ஒருங்கிணைந்த நாடு உணர வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கும். இது ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கெடுத்து குட்டிச்சவராகிற மாதிரி தான் இவங்களுடைய இதெல்லாம் இருக்கு, நடவடிக்கைகள்லாம் இருக்கு. ஹிந்துத்துவான்னு சொல்றது.
எக்ஸ்பெரிமெண்ட்னு, அதான் எக்ஸ்பெரிமெண்ட்னு நீங்க ரொம்ப கரெக்டா சொல்றீங்க சார். இந்தியா பல்வேறு மொழிகள் பேசுகின்ற, பல்வேறு பண்பாடு கொண்ட, பல்வேறு மதங்களை வழிபடுகின்ற மக்கள் கொண்ட ஒரு ஊரு, ஒரு நாடு. அங்க வந்து எப்படி இவர்களால ஒற்றுமையாக இருக்க முடியும், இவர்களால என்ன ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது, இவங்க என்ன செஞ்சிட போறாங்க, சீக்கிரத்துல சதறி போவாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு அன்றைக்கு கவனிக்க தொடங்கியவர்கள் இன்றைக்கு வரைக்கும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இன்றைக்கு வரைக்கும் கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போது நடக்கக்கூடியதெல்லாம் என்ன உணர்வை அவர்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல ஆர் we failing, நாம தோற்று கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக தோணுது சார்.
தோல்வியை நோக்கி இழுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. அதை மறுக்க முடியாது. நம்ம நாட்டுக்கு வந்து ஒன்று யூனிட்டி இருக்கும், இல்லைன்னா யூனிஃபார்மிட்டி இருக்கும், ரெண்டும் இருக்காது. இதுதான் இந்தியா. இந்தியாவில் யூனிட்டி வேணும்னா யூனிஃபார்மிட்டின்னு திணிக்காதீங்க. செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு பாரதி சொன்னார். இந்த செப்பு மொழி ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று யார் திட்டமிடுகிறார்களோ, செயல்படுத்த முயல்கிறார்களோ அவர்கள்தான் பாரத மாதாவின் சிந்தனை 18ஆக போய்விடுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும் இந்திய இறையாண்மையின் துரோகிகள். இதுதான் உண்மை.
இதுல முதலமைச்சர் நேற்று வந்து ரெட்டை என்ஜின் தமிழ்நாட்டுல ஓடாது, அது ஒரு டப்பா என்ஜின், அந்த டப்பா என்ஜின் தமிழ்நாட்டுல ஓடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ் பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி வரக்கூடிய அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்துதான் வரலாற்று வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. நீங்க சொல்ற மாநிலங்கள் எல்லாம் வளர்ந்ததை விட, ரெட்டை என்ஜின் இருக்கிற மாநிலங்கள் வளர்ந்ததை விட தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகம் எல்லாம் வளருது அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் பாஜக செய்யக்கூடிய துரோகங்களை நீங்கள் மறைத்தாலும் தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள்னு அவங்க பேச்சுக்கு பிறகு ஒரு கருத்து பதிவுல சொல்றாரு சார். அவர் பிரதமர் வருவதற்கு முன்னாலேயே ஒரு 10 கேள்வியை முன் வச்சும் முதலமைச்சர் ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதுவும் ஒரு கல்வி நிதி மறுப்பு, அப்புறம் வெள்ள வரிசையா அதை போல தொகுதி மறுவரையில அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாம இருக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருந்தாரு. கடந்த காலங்கள்ல இந்த அமெரிக்க வரி விதிப்புக்கு பிறகு ட்ரம்போட வரியால திருப்பூர் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு கவரேஜ் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதை பற்றியும் நேற்று எதுவும் பேசல.
அதை பத்தியும் பேச மாட்டாங்க. அதுக்கு அடுத்து இவர் பேசுறதுக்கு ஒரு எதிர்கேள்வி கேட்டால் அதுக்கும் பதில் சொல்ல மாட்டாரு. இப்போ சொல்லிட்டு போனார்ல, 3 லட்சம் கோடி ரூபா நாங்கள் கொடுத்துருக்கோம், இவங்க கொடுத்த விட அதிகமாக கொடுத்துருக்கோம், காங்கிரஸ் கொடுத்த விட அதிகமாக கொடுத்துருக்கோம். இப்ப சிதம்பரம் இதுக்கு ஏற்கனவே ஒரு கேள்வி இவரை பார்த்து கேட்டார். ஐயா, தமிழகத்திலிருந்து எவ்வளவு பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்ததோ அதுல இருந்து 50 விழுக்காடு நாங்க கொடுத்துருக்கோம். 1 லட்சம் வந்ததுன்னா நாங்க வந்து 50,000 கோடி கொடுத்துருக்கோம். நீங்க 3 லட்சம் கோடி வந்ததுல எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? 30 விழுக்காடு திருப்பி கொடுத்துருக்கீங்க, 50 விழுக்காடு கொடுக்கல. அப்ப யார் கொடுத்தது பெருசு?
இந்த கேள்வியை கேட்டா இதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க.
அதுக்கு ஆமா, யூபிஏ காலத்துல வந்து மாநிலத்துக்கான வரி விதிக்கும் உரிமை இருந்தது, இன்றைக்கு இல்ல.
ஆமா.
2017ல இருந்து இல்ல. அந்த உண்மையும் அதுல கணக்குல வராது. இவங்க கொடுத்த பணத்து லிஸ்ட்ல ஜிஎஸ்டிக்கான இழப்பீடு 5 வருடங்கள் கொடுத்ததையும் சேர்த்துக்குவாங்களான்னு தெரியல.
அது மட்டும் இல்லை, 4 கோடி பேருக்கு வீடு கொடுத்த 4 கோடின்னு நினைக்கிறேன். அது வீடு கொடுத்ததை பற்றி பிரதமர் மந்திரி திரும்ப திரும்ப பேசுறாரு. நாங்கள் ஏழை பிச்சைக்காரர்களை, பிச்சைக்காரன் வார்த்தை அவர் யூஸ் பண்ணல, ரொம்ப வறிய நிலையில் இருந்தவர்களை லட்சாதிபதிகள் ஆக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். இதுல ஒரு பிரதம மந்திரி பாதி உண்மையை சொல்றதுங்கிறது துரதிருஷ்டவசமானது. வேற என்ன சொல்ல முடியும்? அந்த பிரதான் மந்திரி யோஜனால வந்து வீடு வழங்கும் திட்டத்துல வந்து ஒன்றிய அரசு கொடுக்கிறது 33 விழுக்காடு தான். மீதி 67 விழுக்காடு அவங்க சொன்னாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் 33 விழுக்காடு கொடுக்கட்டும், 33 34 கொடுக்கட்டும், மீதியை வந்து பயனாளிகள் வந்து கொடுக்கணும், இன் டேர்ம்ஸ் ஆஃப் லேபர் எப்படி வேணாலும் கொடுக்கலாம்னு சொன்னாங்க. இதுல 2 மாநிலங்கள் வந்து கேரளாவும் தமிழ்நாடு வந்து பயனாளிகள் ஏற்கனவே வறுமை நிலையில் உள்ளவங்க எங்க கொடுப்பாங்க? ஏன்னா உடல் உழைப்பு கொடுத்தாலும் அது 33% வரைக்கும் வராது. ரிசோர்சஸ் மெட்டீரியல்லாம் கொடுக்கறது வந்து அதிகமாக செலவழியும்.
வேற
அதனால அவங்க சொன்னாங்க, இந்த நீங்க கொடுத்த 33 தவிர மீதி எல்லாத்தையுமே நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து லேபிள் ஒட்டிக்கிறாரு, இது எந்த விதத்துல நியாயம்? நாங்க கொடுத்தோம், நாங்க 4 கோடி பேரை வந்து லட்சாதிபதி ஆக்கணும்னு சொல்றாரு, இது எந்த விதத்துல நியாயம்? இது மாதிரி அரைகுறை உண்மைகள் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது தான் ஒரு பிரதம மந்திரிக்கு அழகா ஆனா சொல்றாங்க. இன்னைக்கு அரசியல் அந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து போச்சு. ஒரு காலத்துல வந்து பிரதம மந்திரியா இருந்தபோது நேரு வந்து அரசியல் பொதுக்கூட்டத்துல பேசினாரு, தங்களுடைய கட்சியுடைய சாதனைகளை பற்றி பேசி என்னென்ன இந்த நாட்டுக்காக செய்யணும்னு நாங்க நினைக்கிறோங்கிறதெல்லாம் பத்தி பேசிட்டு அடுத்து ஒண்ணு சொன்னாரு. அடுத்த வாரம் இங்க வந்து எதிர்கட்சியுடைய தலைவர் வருவாரு, அவரும் பேசுவாரு, அவர் பேச்சையும் நீங்க கேளுங்க, 2 பேச்சையும் கேட்டுட்டு யாருக்கு ஓட்டு போடணும்னு நீங்க தீர்மானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இவங்க அப்படி சொல்லட்டும் பாப்பா,
ஊழல் வழக்குகள் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் மேடையில வச்சுக்கொண்டே ஊழல் ஒழிப்பை பற்றி பிரதமர் பேசுகிறார்னு ஒரு கமெண்ட் இருக்கு சார். அப்புறம் விஜய் பற்றி எதுவுமே பேசல அப்படின்னா அவங்க பொருட்படுத்தாம விட்டுட்டு போறாங்களா, இல்ல அதுக்கு பின்னால ஒரு டிசைன் இருக்கா அப்படின்னு ஒரு
எதிர்பார்ப்பு இருக்கு.
எதிர்பார்ப்பு. அவரும் இவங்களை பத்தி பேச மாட்டாரு, இவங்களும் அவங்க அவரை பத்தி பேச மாட்டாங்கன்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட் அங்கேயும் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி.
இருக்கு.
அப்ப ஆரம்பத்துல இருந்து நிறைவு செய்யலாம் சார். ஆரம்பத்திலிருந்து திமுக கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றால் யாரு வந்தாலும் அது வந்து பிஜேபியினுடைய செல்வாக்குக்கு உட்பட்ட ஆட்சி தான், நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிஜேபி ஆட்சி தான் ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம்ல சார்.
நான் அதை ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
அது கிட்டத்தட்ட இப்போ முகம் வெளுத்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லலாமா?
ஆமா, இன்னும் ஒரு மாசம் வெயிட் பண்ணு.
ரியல் ஃபேஸ் இன்னும் ஒரு மாசம் சரி, முழுக்க முழுக்க வெளுத்துரும்.
இன்னும் ஒரு மாசம் வெயிட் பண்ணுங்க. ஆமா. முழுக்க முழுக்க வெளுத்து விடும். ஆமா. நேத்து வந்து அந்த கவிஞர் பேர் தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். கலீல் கிப்ரான் அப்படின்னு நம்முடைய நிறைய பேர் அதை, ஆமா, நிறைய பேர் பாயிண்ட் அவுட் பண்ணிருக்காங்க.
கலீல் கிப்ரான். ஆமா, நானும் சொல்லணும்னு நினைச்சேன் சார். நிறைய நண்பர்கள் அதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க
Thank you, thank you everybody. Khalil Gibran தான் சொல்லியிருக்காரு.
sir. 4-5 பெயர்களை குறிச்சு வச்சேன். பலர் அதுக்கப்புறமா சொல்லிக்கிட்டு இருந்திருக்கலாம். நான் பார்க்கிற கமெண்ட்ஸை படிச்ச பீரியட் வரைக்கும் உண்டானது பெயர்கள் குறிச்சேன். Khalil Gibran, Sibi Surya, organic Erode, Sundararajan R, M Muru, S Muthu Muthu, Ahmed Jalal அப்படின்னு பலர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து பேசணும்னு நினைச்சேன் சார். அது ஒரே ஒரு நிமிஷம் சார்.
சொல்லிருங்க, சொல்லிருங்க.
அதாவது ராமமூர்த்தி சொல்றாரு, மகாராஷ்டிரால விவசாயிகள் எல்லாம் போராடினாங்கல்ல, பெரிய போராட்டம் நடத்தினாங்க மகாராஷ்டிரால. அந்த விவசாயிகள் அது வந்து செங்கொடி இயக்கங்கள் நடத்திய போராட்டம்னு நினைக்கிறேன். நடந்து ரொம்ப தூரம் நடந்து வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க, உண்மைதான். அந்த போராட்டத்தெல்லாம் மென்ஷன் பண்ணாம இவங்க நடத்தின ஃபார்ம் லாஸுக்கு எதிராக இவங்க நடத்தின ஒரு போராட்டத்தை மட்டும் சொல்லிட்டு யாருமே போராட மாட்டாங்க, போராடுவதற்கு யாரிடமும் வலிமை இல்லைன்னு ஒரு பொய்யான தகவலோட முடிக்கிறீங்களேன்னு கேட்டிருந்தாரு.
இந்த கான்டெக்ஸ்ட்ல இவங்களை பத்தி மென்ஷன் பண்ணோம், அவ்வளவுதான்.
கான்டெக்ஸ்ட்ல.
மற்றபடி யாருடைய பெருமையும் சிறுமைப்படுத்துற நோக்கம் கிடையாது. இந்த கான்டெக்ஸ்ட்ல இவங்களை பத்தி மென்ஷன் பண்ணோம். அப்படின்னா சுந்தர்லால் பகுகுணான்னு ஒருத்தர் இருந்தாரு. வனங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு மரத்தையும் கட்டி பிடிச்சிக்குவார் வெட்ட வரும்போது.
ஆமா ஆமா.
அவர் எப்படிப்பட்ட ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாருங்கிறத மறக்க முடியுமா? எதை பத்தி பேசுறோம், எந்த கான்டெக்ட்ல பேசுறோங்கிறத பத்தி இதை சொன்னோம், அவ்வளவுதான். மற்றபடி யாரையுமே வந்து அவர்களுடைய திறமைகளையோ அவருடைய செயல்திறனையோ குறைத்து மதிப்பிடுவது அல்லது பேசாமல் இருப்பதுங்கிறது நம்முடைய நோக்கம் கிடையாது.
இன்னும் பல்வேறு வழக்குகள்ல பெயிலே கிடைக்காம சிறையில இருக்கக்கூடியவங்க இருந்துகிட்டே இருக்கிறாங்க. வருடக்கணக்காக சிறையில இருக்கிறாங்க. வழக்கும் நகராம பெயிலும் கொடுக்காம இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்தந்த ஃபீல்டுல போராடக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸுக்குள்ள இருக்கிறவங்க இது போன்ற நிகழ்வுகள் வரும்போது ஸ்பான்டேனியஸா ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய வலிமை பெற்றவர்களாக இருக்கிறார்களாங்கிறது தான் நேற்று பேசிய கான்டெக்ஸ்ட். அப்படி அதை அவர் புரிந்து கொள்ளவில்லைன்னு நினைக்கிறேன். ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஓகேங்க. வணக்கம், வணக்கம்.